வணக்கம் என் இனிய தமிழ் செல்வங்களே, வணக்கம். நாம் காணலாம் கற்கலாம் காணொளியில் திருக்குறள் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது, நட நான் நடத்த போகிறது வினைத்திட்பம் என்ற அதிகாரம். சரியாம்மா? தொடர்ச்சி தான். நம்ம இயல் ஆறு இயல் ஆறு முடிச்சிட்டோம். அதுக்கு பின்னாடி உள்ள திருக்குறளில் சென்றைய காணொளியில் சில திருக்குறள்கள் பார்த்து முடித்தோம். இப்போ நாம் அடுத்த பகுதியை பார்க்க போகிறோம். வினை திட்பம், எட்டாவது திருக்குறள் வினை திட்பம். நான் நேரடியாக பாடத்துக்குள்ளேயே போயிடுறேன், ஏன்னா இது வந்து தொடர்ச்சி தானே, அதனால் நான் நேரடியாக பாடத்துக்குள்ளேயே போயிடுறேன். சரியாம்மா? சரி, வினைத்திட்பம் அப்படின்னா என்ன? திட்பம் அப்படின்னா என்ன அப்படின்னா வலிமை. வலிமை. திட்பம் என்றால் வலிமை. வினை திட்பம்னா நாம் எந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதில் நீ எந்த அளவுக்கு உறுதியாக இருக்க அப்படிங்கிறது தான் வினைத்திட்பம் அப்படிங்கிற இந்த அதிகாரம். நமக்கு எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு அதிகாரம். பார்க்கலாமா? எட்டாவது திருக்குறள் பாருங்க. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. மனப்பாட பாட்டு. உங்களுக்கு இதில் தான் நிறைய மனப்பாட பாட்டு இருக்குது. இந்த போர்ஷனில் எல்லா மனப்பாட பாட்டும் எளிதான பாட்டு தான். அதனால் நல்லா படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக கம்பல்சரி கொஸ்டின் ஒன்று இருக்குது. மனப்பாட பாட்டினுடைய இறுதி இறுதி சீரை கொடுத்துருவாங்க. நீங்கள் அந்த பாட்டை அழகாக எழுதணும். எழுதுனா ரெண்டு மார்க்கு. ஸோ இருக்கிற எல்லா பாட்டையும் மனப்பாட பாட்டெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. எளிதான பாடல்கள் தான் எல்லாமே. அதுவும் நம்ம நடத்துனது வந்து பொருள் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னும் எளிது. பொருள் புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மனசில் பதிஞ்சிரும். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. வினைத்திட்பம்னா என்ன? ஒரு வேலையை நம்ம செய்கிறோம், அதில் உள்ள வலிமை என்ன வலிமைன்னா அதில் வலிமை கிடையாது, அதை செய்யக்கூடிய உனக்கு மனசில் வலிமை வேணும். மனத்திட்பம். உன் மனதில் அந்த உறுதியும் வலிமையும் இருக்கணும். எந்த செயலை செஞ்சாலும் சரிம்மா, நீ எந்த நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் சரி, அதில் ஒரு மன உறுதியும் வலிமையும் இருக்கணும். இருந்தால் தான் அதுதான் பிரதிபலிக்கும் உன்னுடைய வேலையில்.
இல்லைன்னா என்னாகும்? முடிஞ்ச வரைக்கும் செய்வீங்க, போர் அடிச்சுது, இல்லை உங்களுக்கு நம்பிக்கை இழந்துட்டீங்க அந்த செயலில் அப்படின்னு சொன்னால் கிவ் அப் பண்ணிவிட்டு அங்கேயே அந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவீங்க. மனத்திட்பம் இல்லைன்னா, மன உறுதி இல்லைன்னா, will power அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஆங்கிலத்தில் will power அப்படின்னு சொல்லுவோம். வினைத்திட்பம்னு அதுதான். சரியாக சொல்லணும்னா ஆங்கிலத்தில் will power. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எண்பது வயசு தொண்ணூறு வயசு வயசானவங்க கூட ஒரு ஒரு சில வேலைகளை உறுதியோடு செய்வாங்க. நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், என்ன இவ்வளோ வயசாயிடுச்சு, இவங்க போய் இந்த வேலையை வந்து எளிதாக அப்படியே செய்கிறாங்களேன்னு. எளிது கிடையாதுமா, அவங்களுக்கு will power ஜாஸ்தி, நம்மளால் செய்ய முடியும்னு அவங்க நம்புகிறாங்க. அந்த வலிமையை அந்த உறுதியை அந்த செயலில் கா போடுறாங்க. அதனால் அந்த செயலை செய்து முடிக்கிறாங்க. இப்போது மாற்றுத்திறனார்கள் திறனாளர்கள் இருக்காங்க இல்லையாம்மா, மாற்றுத்திறனாளிகள். இப்போ அவங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, எல்லா உறுப்புகளும் நல்லா இருக்கக்கூடிய நாம்பளே வந்து சோம்பேறித்தனமாக எந்த வேலையிலையும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் கையும் காலும் நல்லா இருக்கிற நாமளே பல நேரங்களில் ரொம்பவும் சோம்பேறிகளாக வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் இந்த மாற்றுத்திறனாளர்கள் பாருங்களேன், நீங்கள் மன உறுதியோடு, கையே இல்லாதவங்க காலில் காலில் வச்சு காலில் பெண்ணை வச்சு பெயிண்ட் அடிக்கிறாங்கம்மா, படம் வரைகிறாங்க. வாயில் பல்ல பல்லில் வந்து கடிச்சுக்கிட்டு பெயிண்ட் அடிக்கிறாங்க, படம் வரைகிறாங்க. இன்னும் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, கைகள் இழந்தவர்கள், கால்கள் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அன்றாட வேலைகளை எவ்வளவு சுறுசுறுப்பாக ஸ்விம்மிங் வரைக்கும் பண்ணுறாங்க, நீச்சல் வரைக்கும் பண்ணுறாங்க. எப்படி? மன உறுதி. நாம் யாருக்கும் சலித்தவர்கள் கிடையாது, என்னுடைய குறையை எல்லாம் நான் நிறையாக்கி காட்டுவேன் என்ற அந்த மன உறுதி இருக்குல்ல, அதுதான் அவங்கள இந்த செயலையெல்லாம் செய்ய வைக்கிது. இல்லைன்னா ஓஞ்சு போயிடுவாங்க. அதை வந்து ஒரு குறையாக பார்த்தாங்க அப்படின்னு சொன்னான்னா வாழ்நாள் பூரா அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான், வாழ முடியாது. ஆனால் அவங்க மன உறுதியோட நான் இதை எதிர்கொள்வேன், நான் ஒன்றும் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன், சக மனிதர்களைப் போல நானும் வாழ்வேன் என்ற உறுதிப்பாடுடன் அவர்கள் அந்த வில்பவரோட மன உறுதியோட மன திட்பத்தோட அவங்க செயலில் இறங்குவதால் தான் இன்று எல்லா உறுப்புகளும் இருக்கக்கூடியவர்களை விட பன்மடங்கு அதிகமான திறமையுடன் சேலஞ்சிங்காக வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு வாழ்ந்து காட்டிக்கிட்டு இருக்காங்கம்மா. இதை விட ஒரு பெரிய உதாரணம் உங்களுக்கு நான் சொல்லவே முடியாது. அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும், அவங்கள பார்த்து நாம் கற்றுக்கணும் வினைத்திட்பம்னா என்னங்கிறத. இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கணுன்னா, மன உறுதி இருந்தால் உங்களால் வாழ்க்கையில் எதையுமே சந்திக்க முடியும், எதை வேணாலும் சந்திக்கலாம். இப்போ வந்து வகுப்பில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கணும் நான் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? தாராளமாக எடுக்கலாம். எல்லாராலையும் எல்லாமும் செய்ய முடியும். அதற்கான உழைப்பு வேணும், விடாமுயற்சி வேணும், அவ்வளவுதான் வேணும். வைராக்கியத்தோடு போராடி ஜெயிக்கணும், அவ்வளவுதான் நமக்கு வேணும். அந்த மன உறுதி இருந்துச்சுன்னு சொன்னோன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். இமயத்தின் உச்சியை தொட்டவர்களும் அப்படிதான் தொட்டார்கள், நிலவில் போய் கால் பதித்தவர்களும் அப்படிதான் பதித்தார்கள். கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத, நமக்கெல்லாம் வந்து சாதாரண மனிதர்களுக்கு கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது, எட்டாத உயரத்தில் இருக்கக்கூடிய கிரகணங்கள் அதிலெல்லாம் போய் காலை பதிச்சு நிலநாட்டிட்டு வந்திருக்காங்கன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, மன உறுதிக்கு வினை திட்பத்திற்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதை மனசில் நிறுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடருங்க. எடுத்த காரியமெல்லாம் வெற்றி பெறும். அடுத்த பாட்டுக்கு போகிறேமா. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். இது நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன் உங்களுக்கு பாடம் நடத்தும் போது. சொல்கிறது எல்லாருக்கும் ரொம்ப சுலபம்மா, ஆனால் அதன்படி நின்று நடப்பது என்பது கஷ்டம். ஆனால் யார் ஒருவர் அதன்படி நின்று நடக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் சொல்வதற்கு அருகதை இருக்கின்றது, மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்கு அருகதை இருக்கின்றது. வெறும் வந்து சொல்ல அளவில் நான் எல்லாருக்கும் அட்வைஸ் மட்டும் கொடுப்பேன், ஆனால் நான் எதையுமே நான் பின்பற்ற மாட்டேன் அப்படின்னு இருந்தால் உங்களுடைய அறிவுரைக்கு மதிப்பே இருக்காது, மரியாதை இருக்காது. முதல்ல அதை நீ கடைபிடிக்கணும். மற்றவங்களை வந்து நீங்கள் இனிப்பு சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னால் முதல்ல நீ சாப்பிட்றத நிறுத்தி இருக்கணும். மற்றவங்களை நீங்கள் சிகரெட் குடிக்காதீங்க, தண்ணி போடாதீங்க அப்படின்னு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் அது முதல்ல நீங்கள் செய்யாமல் இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய அறிவுரைக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். இல்லைன்னா உங்களை யார் மதிப்பாங்க சொல்லுங்கள்? இவனே அயோக்கியன், இருக்கிற எல்லா தப்பையும் செய்வான், இவன் நமக்கு வந்து புத்தி சொல்ல வந்துட்டான்னு தான் சொல்லிட்டு நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. அதுவே நீ அதன்படி நடக்கக்கூடியவனாக இருந்தால் கண்டிப்பாக செவிசாய்ப்பார்கள். அவனுக்கு சொல்லக்கூடிய யோகிதை இருக்கு, சொல்றான் அப்படின்னாவது நின்று கேட்பாங்க.
எனவே சொல்லுதல் வந்து எளிதுதான், அதன்படி நடப்பது அரிது, கஷ்டம்தான். ஆனால் நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அதன்படி நடக்கவும் வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார் திருவள்ளுவர். அவ்வளவுதாங்க, புரியுதாமா? அடுத்தது, எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராகப் பெறின். உனக்கு என்னெல்லாம் ஆசை இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னா அடுக்குவோம், பெரிய லிஸ்ட்டு போடுவோம். ஒரு பெரிய வீடு கட்டணும், பெரிய கார் வாங்கணும், நான் பல நாடுகளை சுற்றி பார்க்கணும், பல விருப்பம் ஒவ்வொருத்தருக்கும். கோடிக்கணக்கில் மக்கள் இருக்காங்கன்னா கோடி கோடானு கோடி கணக்கில் ஆசைகளும் இருக்குது அவங்க மனசில். அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போது எல்லாரோடைய ஆசையும் வந்து நிறைவேறுதா? இல்லை, அப்படியே கனவாக போய்விடுகின்றது. ஆனால் யாருடைய ஆசை நிறைவேறி இருக்கு? அடி மட்டத்தில் இருக்கவங்க இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகியிருக்காங்க தங்களுடைய உழைப்பால். எப்படி எப்படி எப்படி? அதே நேரம் பிறக்கும் போதே பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்கிற மாதிரி பிறந்தாலும், இல்லை கோல்டன் ஸ்பூன்னு வாயில் கோல்டன் ஸ்பூனோட பிறந்தவங்கன்னு சொல்லக்கூடிய மாதிரியான பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தாலும் நிராசையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பல ஆசைகள் நிறைவேறாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு மன வலிமை இல்லை. நினைத்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற மன வலிமை உடையவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ, நினைச்சது எல்லாம் கைகூடும். வாழ்க்கையில் அவங்க நினைத்தது எல்லாம் கிடைக்கும். எப்போ? எண்ணியவர்கள் திண்ணியராக பெறின். எதுல? எடுத்துக்கொண்ட செயலில் திண்மை, வலிமையோடு செயல்பட்டால் கண்டிப்பாக அவங்க நினைச்சது எல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். இதுதான் உண்மையும் கூட. உறுதியோடு இருக்கணும், அது கிடைக்கிற வரைக்கும் விடக்கூடாது. மீண்டும் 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 முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி வெற்றி காணும் வரை விடக்கூடாது. நீயா நானான்னு பாத்திரலாம் அப்படிங்கிற அந்த மன உறுதி இருக்கணும். கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். பாதியில் கிவ் அப் பண்ணிட்டு ஓடி போகக்கூடாது பயந்து. ஆஹ நம்மளால் முடியாது அப்படின்னு கிவ் அப் பண்ணி ஓடி ஓடி போகக்கூடாது. புறமுதுகு காட்டி ஓடி போகக்கூடாது. முயற்சியை கடைசி வரைக்கும் கைவிடக்கூடாதுன்னு சொல்கிறாருமா. இதில் ஒரு அணி இருக்குது பாருங்களேன், சொற்பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு ஒரு அணி இருக்குது பாருங்க. அதில் என்ன அணி? சொற்பொருள் பின்வரும் நிலை அணினா என்ன? அதனுடைய ilakkanam என்ன? எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண் எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின். இதுதானே பாட்டு. இதில் வந்த சொல்லே மீண்டும் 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 வந்து ஒரே பொருளை உணர்த்தினால் அதுதான் என்னது? சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சொற்பொருள் பின்வரும் நிலை அணின்னா வந்த சொல்லே மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை உணர்த்தணும். அப்போ அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணின்னு சொல்லுவோம். இப்போ இந்த ப இந்த திருக்குறளில் எண்ணிய, எண்ணியாங்கு, எண்ணியர் திரும்ப திரும்ப வந்திருக்கா? எண்ணியங்கிற அந்த வார்த்தை ஒரே பொருளில் வந்திருக்கா? அதனால இது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. ஈஸி தானே இது. இது எப்படி எழுதணும்? பரீட்சையில் நாலு மார்க்குக்கு கண்டிப்பாக ஒரு அணி கேட்பாங்க. அதுக்கு எப்படி எழுதணுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு தனியாக நான் நோட்ஸ் கொடுத்துட்றேன். உங்கள் புத்தகத்தில் பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அணிக்கும் நான் தனியாக உங்களுக்கு நான் நோட்ஸ் கொடுத்துட்றேன். சரியாம்மா? அடுத்த பாட்டுக்கு போகலாம். உருவு கண்டு எள்ளாமை வேண்டும், உருள் பெரும் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. இது பாட்டு அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். உருவத்தை பார்த்து எப்பவுமே நாம் ஏளனம் செய்யக்கூடாது, கேலி செய்யக்கூடாது. பாடி ஷேம்னு சொல்கிறீங்கல்ல தம் இங்கிலீஷில், பாடி ஷேம் பண்ணக்கூடாதுன்னு சட்டப்படியே குற்றம். யாரையுமே மனசு நோகும்படியாக அவங்கள அவங்களுடைய உருவத்தை நாம் கேலி பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஆளை வந்து நம்ம உருவத்தை வச்சு எடை போடக்கூடாது. அவங்க நடத்தையை வச்சு தான் நாம் அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்குறோம், உருவத்தை வச்சு கிடையாது. கருப்பாக இருக்கலாம், குள்ளமாக இருக்கலாம், வெளுப்பாக இருக்கலாம், உயரமாக இருக்கலாம், குண்டாக இருக்கலாம், ஒல்லியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் ஒரு மனிதன் இருந்துட்டு போட்டோம். அதெல்லாம் இறைவன் படைப்பு. அதெல்லாம் நாம் வந்து கேலி செய்கிறதுக்கு எந்த அருகதையும் நமக்கு கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருக்காங்க. என்ன உதாரணம் அப்படின்னு சொன்னால், தேர் பார்த்துருப்பீங்க நீங்கள், பெரிய தேர். சென்னையில் உள்ளவங்க கூட வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு பெரிய தேர் நிற்கும், பார்த்துருப்பீங்க. கிராமத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா தேர் திருவிழாங்கிறது அங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று, அதனால் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ பெரிய தேர், அது வந்து உட்டில் செஞ்சுருக்கிறது, மரத்தில் செய்யப்பட்ட தேர் இல்லையா எல்லாமே. அப்போ எவ்வளோ கனம் இருக்கும், அவ்வளோ பெரிய தேர், எவ்வளோ பெரிய கனம் இருக்கும். அந்த கனம் கொண்ட அந்த பெரிய தேரை தாங்கி நிற்கிறது எதுன்னு சொல்லுங்க? சக்கரம். சக்கரம், நாலு சக்கரம் இருக்கும் கீழே, வீல், மாட்டு வண்டிக்கெல்லாம் இருக்கும்ல வீல், அதை மாதிரி ஒரு பெரிய சக்கரம் இருக்கும். அந்த சக்கரங்கள் தான் தேரை தாங்கி பிடிச்சிட்டு நிற்கிது, அந்த வெயிட்டை. ஆனால் அந்த சக்கரத்தையும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒன்று இருக்குது, அது வெளியில் தெரியாது, ரொம்ப நம்ம அதை கவனிக்க மாட்டோம். அதுதான் அச்சாணி. அச்சாணி அச்சாணி அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா அந்த தேரினுடைய தேரினுடைய சக்கரம் வெளியில வராம இருக்கிறதுக்காக அந்த சக்கரத்தை உள்ள பூட்டி வெளியில ஒரு துவாரம் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு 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 சின்ன இரும்பு துண்டு, அவ்வளவுதாம்மா, அதான் அச்சாணி. ஒரு இரும்பு துண்டை சொருகி இருப்பாங்க, அதை தாண்டி அந்த சக்கரம் வெளியில வராது. புரியுதா? அந்த இரும்பு துண்டை அதில் கொஞ்சம் கிரீஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த சக்கரத்துல இருந்து சத்தம் வரக்கூடாது, ஈஸியாக சுழலணும், அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, கொஞ்சம் கிரீஸ் எல்லாம் தடவி இருப்பாங்க. அதனால பார்க்கறதுக்கு பிசு பிசு பிசுன்னு ஆயிலோட அப்படி தான் இருக்கும் அந்த அச்சாணி. ஆனால் அந்த அச்சாணி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த தேரே கிடையாது, தேர் சரிஞ்சிரும் கீழே. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா அச்சாணி எடுத்தாச்சுன்னா சக்கரம் கலண்டு வெளியில் விழுந்துரும், சக்கரம் வெளியில் கலண்டு விழுந்தாச்சுன்னா மொத்த தேரும் கீழே விழுந்துரும். அப்போ அவ்வளோ பெரிய தேரையே அந்த சின்ன இரும்பு துண்டு அச்சாணி தான் தாங்கி பிடிச்சிட்டு நிற்கிது. இப்போ சொல்லுங்க, உருவத்தை வச்சு நம்ம எதையாவது கணிக்க முடியுமா? இது பெருசு, இது சின்னது, இது அவசியம், இது அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம எதையாவது கணிக்க முடியுமா? சொல்லுங்க. அதை தான் சொல்றார் வள்ளுவர். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அது அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்குமா? கடவுளால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் அது அதுக்குன்னு ஒரு கடமை இருக்கு. அந்த கடமையை அது சரிவர செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்துல எல்லாரும் உயிர் வாழ்வதற்கு இடம் உண்டு, உரிமை உண்டு. ஸோ நம்ம யாரையும் யார் அதை மாதிரி ஒருத்தர் தான் நம்மளும் கடனுக்கு வாடகைக்கு இந்த பிரபஞ்சத்தில் வாழ வந்த பல கோடி மக்களில் இல்லை பல கோடி ஜீவராசிகளில் நம்மளும் ஒரு சின்ன ஒரு ஜீவராசி, அவ்வளவுதான். அதனால் நாமளை நாம் பெருசாக நினச்சிக்கிட்டு மற்றவங்களை ஏளனமாக பேசுவது கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பாட்டை கொடுக்குறாரு. உருவு கண்டு எல்லாமே வேண்டும். யாரை பார்த்தும் நீங்கள் தோற்றத்தை வைத்து எடை போட்டு ஒரு ஜட்ஜ்மெண்டலாக ஒரு ஒரு ஃபீலிங் ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதா? ஏன்னா அவ்வளோ பெரிய உருண்டு ஓடக்கூடிய சக்கரத்துக்கே ஒரு அச்சாணி தான் தாக்கு பிடிச்சி பாதுகாத்து கொண்டு இருக்கின்றது. அது சின்னது தான், தேர் ரொம்ப பெருசு, ஆனால் அச்சாணி ரொம்ப சின்ன ஒரு துண்டு, இரும்பு துண்டு தான். ஆனால் அவ்வளோ பெரிய தேரை அந்த சின்ன இரும்பு துண்டு தான் தாங்கிக்கிட்டு நிற்கிது, காப்பாத்துது. அதனால மக்களே, யாரையுமே தாழ்வாக எடை போடாதீர்கள் என்ற ஒரு நல்ல கருத்தை வள்ளுவர் பெருந்தகை இங்கு கூறியிருக்கின்றார்.
இது எல்லாமே நமக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள் தான், அப்படி தானேம்மா? இது எல்லாமே நம்ம வந்து வந்து வாழ்க்கையில் பல சூழல்களில் நம்ம கடந்து வரும்போது நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டிய அறிவுரைகள் தான். அதை மறக்காமல் நினைவில் வைத்து அதை பயன்படுத்தணும், அப்ளை பண்ணணும் வாழ்க்கையில். அதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமை. நான் எப்பவும் சொல்கிறேன் உங்ககிட்ட, எப்போதும் நம்மக்கிட்ட கூட யாராவது ஒருத்தங்க இருந்து நமக்கு புத்திமதி சொல்லி வழிகாட்டிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. ஆசிரியர்கள் கூட சொல்லி தான் கொடுக்க முடியும். வாழ்க்கையை, உன் வாழ்க்கையை நீ தான் வாழணும், வாழ கற்றுக்கணும். அதுக்கு இந்த அறிவுரைகள்லாம் மிக மிக அவசியம். உங்களுக்கு அந்தந்த இடத்துல அது ஞாபகம் வரணும், பயன்படணும். அதுக்கு அக்கறையோடு அதை நீங்கள் மனசில் வச்சுருந்தா போகாது, அதை புத்திக்கு கொண்டு போகணும், அறிவில் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அந்த அறிவுரைகளை எல்லாம். சரியாம்மா? எங்கன்னா தகுந்த இடத்துல உங்களுக்கு அது உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் பயன்படும். இன்னைக்கு வகுப்பை இத்தோட முடிச்சுக்கலாம். அடுத்த வகுப்பை அடுத்த காணொளியில் உங்களை நான் சந்திக்கிறேன். சரியா? நடத்துகிறேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.